ஹாய் பிள்ளைங்களா, வணக்கம். உங்கள் Sakthiamma. சேலத்தில் சித்தேஸ்வரர் கோயில், எளம்பிள்ளையில் கஞ்சமலைன்ற இடத்துல சித்தேஸ்வரர் கோயில் இருக்குது. நீங்கள்லாம் போயிருக்கீங்களா என்னன்னு தெரில, ஆனால் நிறைய பேர்த்துக்கு தெரியும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப அழகாக ரம்மியமாக அந்த மலை வந்து அவ்வளோ இதாக அந்த மலை மேலே தான் அந்த கோயில், சித்தேஸ்வரர் கோயில். அப்படி பார்த்தீங்கன்னா அங்கே வந்து நிறைய சித்தர்கள் ஃபஸ்ட்டு முன்ன காலத்தில் சித்தர்கள் வந்துட்டு போனதாக ஒரு ஐதீகம் உண்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா, அங்கே நிறைய மூலிகைகள் இருந்ததாகவும் அதை வந்து சித்தர்கள் வந்து மூலிகை பறிக்க வந்ததாகவும் ஐதீகம் உண்டு, சாஸ்திரத்தில் உள்ளது. அப்படி பார்க்க போனீங்கன்னா திருமூலரும் காலங்கிநாதரும் அங்கே வந்து தங்கி இருந்து அந்த ஒரு ஆட்சி மாதிரி இருக்கும் வளைவு. அங்கே வந்து ஒரு சின்ன கணபதி இடுக்கு பிள்ளையார் அப்படின்ட்டு ஒருத்தர் இருப்பார். அந்த சின்ன பிள்ளையாருக்கு முன்னால் ஃபஸ்ட்டு இவங்களை பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம கோயிலுக்கு மலையே ஏற முடியும். படி இருக்கும், அதை ஏறி போகணும். அப்போ வந்து காலங்கிநாதரும் திருமூலரும் அங்கே வந்து தங்கி ஒரு குடிசை போட்டு தங்கி இருந்து அந்த மூலிகை தேட வந்திருக்காங்க. ரெண்டு பேரும் ரொம்ப வயசானவங்க. இளமையாக இருக்கவும் மரணமில்லா வாழ்க்கையாக இருக்கவும் இல்லாத வாழ்க்கையை அமைக்கவும் ஒரு மூலிகை தேட வந்திருக்காங்க. அப்போ திருமூலர் வந்து காட்டுக்குள்ளார மூலிகை தேட போயிடுவார். காலங்கிநாதர் அங்கே சமைச்சிக்கிட்டு இருப்பார். அப்படி சமைக்கும்போது ஒரு நாள் அவர் ஏதோ சிந்தனையில் சோறெல்லாம் பொங்கி வந்துருச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கரண்டி இல்லாமல் பக்கத்தில் இருந்த ஒரு செடியை பிடுங்கி அதை கழுவிட்டு அதை கரண்டி மாதிரி அதை யூஸ் பண்ணி சாப்பாடு இது பண்ணியிருக்காங்க. பண்ணி பார்க்கும்போது அந்த சாப்பாடு கருப்பாயிடுச்சு. இந்த சாப்பாடை திருமூலருக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு நினச்சி அவர் அந்த சாப்பாடை தானே சாப்பிட்டுட்டு கழுவி வேறு சாப்பாடு வச்சுருக்காரு. அப்போ அங்கே வந்த திருமூலர் பார்த்துட்டு, யார் பண்ணி இங்கே உட்காந்துருக்கன்னும் போது காலங்கிநாதர் இந்த கதையை சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி இந்த செடியை பிடிங்கி இந்த மாதிரி பண்ணேன்னா அந்த தண்ணி எங்கே, அந்த செடி எங்கன்னு கேட்க செடியை தூக்கி போட்டேன்னா தண்ணி எங்கன்னா தண்ணியை குடிச்சிட்டாரு திருமூலர். அப்போ அவரும் இளமையாகி காலங்கிநாதரும் இளமையாயிட்டார். இந்த மூலிகையை தேடி தான்ப்பா நான் இங்கே வந்தேன், அதனால் நான் மூலிகையை தேடி காட்டுக்குள்ளார போகிறேன், நீ இங்கே இருந்து வர மக்களுக்கு நல்லது பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவர் திருமூலர் காட்டுக்குள்ளார மூலிகை தேடி கிளம்பிட்டார். காலங்கிநாதர் அங்கேயே இருந்து மக்களுக்கு வந்து ஒரு இதெல்லாம் பண்ணி கொடுத்து நல்லா வழி பண்ணி அங்கேயே ஜீவசமாதி அடைஞ்சிருக்காரு. கஞ்சமலை சித்தேஸ்வரர் கோயிலில் அடிவாரத்தில் இன்னமும் அந்த காலங்கிநாதரோட ஜீவசமாதி இருக்குது. மேலே போனீங்கன்னா சித்தேஸ்வரர் சாமியை பார்க்கலாம். அவ்வளோ ஒரு ரம்மியமாக இருக்குது. இப்போ போனீங்கன்னா கூட அவ்வளோ ஒரு அழகாக படிக்கட்டுலாம் இருக்கும். போனீங்கன்னா அவ்வளோ அமைதியாக நிம்மதியாக இருக்கும். ஒரு நாள் எல்லாரும் கஞ்சமலை சித்தேஸ்வரர் இளம்பிள்ளையில் பக்கத்தில் இருக்கிற கஞ்சமலை இளம்பிள்ளை சித்தேஸ்வரர் கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு காலங்கிநாதரையும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க, சரிங்களா? ஓம் சக்தி, அங்காள சக்தி. நல்லதை மட்டும் நினைப்போம், நல்லதே நடக்கும்.